சொர்க்கலோகம் தேவலோகத்தை நோக்கிய பயணத்தை ஆரம்பித்தான் மகா சைன்யங்களுடன் கூடிய மகாராஜா மகிஷாசுரன். அப்பொழுது பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் மற்றும் இந்திராதி தேவர்கள் அனைவரும் சேர்ந்து ஆதி பரம்பொருளாக விளங்கும் பிரபஞ்ச சக்தியை வேண்டினார்கள். ஒரு பெண்ணின் ரூபமாக ஆதி பராசக்தியாக அவதாரம் செய்து இந்த மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்து எங்களை காக்க வேண்டும், ரட்சிக்க வேண்டும், பாகி பாகி என்று அழைத்தவுடனே அப்பொழுது சிந்தாமணி என்னும் பராசக்தி மண்டலத்தில் இருக்கும் ஆதிசக்தி பராசக்தி ஒரு மிகப்பெரிய ஒளி பிளம்பாக பிறந்தாள். பிரபஞ்சத்தில் இருக்கும் உயிருள்ள உயிரற்ற அசையும் பொருட்கள் அசையாத பொருட்கள் எல்லாவற்றிலும் இருக்கிறதான சக்தி எல்லாம் சேர்ந்து ஓரிடத்திலே ஐக்கியமாகி அந்த ஒளி பிளம்புடன் சேர்ந்தது. தேவர்கள் அனைவரும் அந்த ஒளியை நமஸ்கரித்து ஜெகன்மாதா பாகி பாகி, ஜெகன்மாதா பாகி பாகி என்று அழைத்தவுடனே அதிலிருந்து ஒரு ஆதிபராசக்தி பெண் வடிவமானது தோன்றியது. 1000 கோடி சூரிய பிரகாஷி ரூபிணியாக அவ்விடத்திலே தோன்றினாள். அப்பொழுது அந்த தேவியின் முகமண்டலமானது சிவபெருமானால் அவரது சக்தி ஐக்கியத்தினால் உருவானது. அவளுடைய சிகை கூந்தலோ கருப்பாக நீண்டு சுருண்டு இருந்ததான் அந்த கேசபாசங்கள் யமதர்மராஜாவின் சக்தியாக திகழ்ந்தது. அம்பாளது கண் புருவங்களோ சந்தியாதேவி மற்றும் மன்மதனின் சக்தியாக உருவாக்கப்பட்டது. அம்பாளின் 3 கண்களானது ஒன்று சூரியனாகவும் சந்திரனாகவும் மற்றும் அக்னியின் சக்தியாக பொருந்தப்பட்டது. வைர வைடூரியத்தினால் ஆன மூக்குத்தியை தரித்த அம்பாளின் மூக்கானது குபேர பகவானின் சக்தியினால் ஏற்பட்டது. அம்பாளின் அந்த அழகிய பற்கள் அதில் பிரம்மதேவரின் சக்தி ஐக்கியமானது. அம்பாளின் உதடுகளோ அருணன் மற்றும் முருகனின் சக்தியினால் அதில் ஐக்கியமானது உருவானது. எல்லா தெய்வங்களும் சக்தியாக ஒன்று திரண்டு அம்பாளின் தேகமாக உருவானது. அந்த உடலிலே அம்பிகைக்கு 18 கரங்கள் இருந்தன. அந்த 18 கரங்களும் மகாவிஷ்ணுவின் அம்சமாக திகழ்ந்தது. அம்பா அது கூறிய நகங்களோ அஷ்டவஸ்துக்களின் சக்தியாக நிறைந்திருந்தது. ஸ்தனபாரங்களின் சந்திரனின் சக்தியும், இடை எலும்புகள் இந்திரனின் சக்தியாகவும், கால்கள் வருணனின் சக்தியாகவும், பாதங்களிலே பூமாதேவியின் சக்தியும், சர்வ சக்தி வாய்ந்த மங்களகரமான அழகிய பெண் உருவம் கொண்டு ஆதிசக்தி அவ்விடத்திலே அவதாரம் செய்தாள். தேஜோ ரூபம் கொண்ட அந்த ஒளிப்பிலிருந்து பிறந்த ஆதிசக்தியின் அவதாரத்திற்கு தேவர்கள் அனைவரும் அவரவர் கரத்தில் இருக்கும் ஆயுதத்தின் சக்தியை அம்பாளுக்கு சமர்ப்பித்தார்கள். முக்காலத்தையும் உணர்ந்த சிவபெருமான் தன் கையில் இருக்கும் மூவிலை சூலாயுதத்தை அம்பாளுக்கு கொடுத்தார். 1000 கோடி சூரியன் பிரகாசத்தை கொண்ட சகல அசுரர்களையும் சம்ஹாரம் செய்யும் சக்தி வாய்ந்த சுதர்சன சக்கராயுதத்தை விஷ்ணு பகவான் ஆதிசக்திக்கு அர்ப்பித்தார். வெற்றி முழக்கத்தை தரும் சங்கை வருண பகவான் அம்பாளுக்கு அர்ப்பணம் செய்தார். அக்னி பகவானோ சதாக்னி என்னும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அக்னி பிள